ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பெரியவாளை தவிர வேற தெய்வமே இல்லைன்னு உறுதியாக நம்பினவர் மீளா அடிமைங்கிற பிரதோஷம் மாமா. அப்படிப்பட்டவர் ஒரு நாள் தன்னோட அலுவலகத்தில் யாரோ வைத்தீஸ்வரன் கோவிலை பற்றி பேசின்னு இருந்ததை கேட்டார். அவர் மனசு லேசாக சலனப்பட்டது. தானும் அந்த கோவிலுக்கு போகணுங்கிற ஆசை மனசுக்குள்ளே வந்தது. அவரோட மூணு வயசுல அவ அப்பாவோட அந்த கோவிலுக்கு போனவர் தான். அவ அப்பா பேர் கூட வைத்தியநாத சர்மா. அதனால் தன்னை வைத்தீஸ்வரர் தான் கூப்பிடுறாருங்கிற ஒரு நினைப்போட வீட்டுக்கு வந்து தன் மனைவி கிட்ட இதை பற்றி பேசினார். அவர் மனைவி, பெரியவாளே சாட்சாத் பரமேஸ்வரராக இருக்காருன்னு சொல்வேளே, இப்போ ஏது இன்னொரு தெய்வத்தை பார்க்கணும்னு சொல்கிறேளே, உண்மை உரைச்சது அவருக்கு. மீளா அடிமை ஆடித்தான் போயிட்டார். தான் ஏதோ ஒரு பெரிய தவறு செஞ்சுட்டதா உணர்ந்து பூஜை அறைக்கு போய் மகா பெரியவா திருவுருவம் முன்னாடி நின்று கண் கலங்கி, பிரபு நீயே தெய்வம்ங்கிற என்னோட அசையாத நம்பிக்கைக்கு கொஞ்சமும் சலனம் ஏற்படாத பக்தியை எனக்கு நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு மனசூருக வேண்டின்றார். இது சாதாரண விஷயந்தான்னாலும் அடுத்து நடந்த அதிசயத்தை என்னன்னு சொல்றது? சாக்ஷாத் வைத்தீஸ்வரரே பிரத்யக்ஷமா வந்தா மாதிரி ஒரு அன்பர் அவர் வீட்டுக்கு வந்து வைத்தீஸ்வரர் கோவில் பிரசாதத்தை கொடுத்துட்டு போனார். மீள அடிமைக்கு மெய் சிலிர்த்துது. கோவிலுக்கு போகணுங்கிற அவரோட எண்ணம், மனைவியோட கேள்வி, கோவில் பிரசாதம் தானே வீட்டுக்கு வந்தது, இதெல்லாம் தன்னிச்சையாக நடந்து முடிஞ்சிருக்குன்னாலும் இதுக்கெல்லாம் காரணம் மகா பெரியவா தானே. மனசுல நினைச்ச மாத்திரத்திலேயே அற்புதத்தை நடத்துகிற சக்தி அவருக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லி உருகிறார் பிரதோஷம் மாமாங்கிற மீளா அடிமை. மகா பெரியவா திருவடிகளே சரணம். மற்றொரு அற்புதமான சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் காஞ்சிபுரத்தில் மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு பக்தர் மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்தார். யாரு? ஹூப்ளி ராமசாமியா? எங்கேருந்து வர? மத்ராஸ்லேருந்து தானே அப்படின்னு பெரியவா கேட்டார். விஜயவாடாலேருந்து வரேன், இப்போ அங்கே தான் வேலை. மத்ராஸ்லேருந்து தானே? அந்த பக்தர் அவர் சொன்னது பெரியவாளோட திருச்செவிகளில் சரியாக விழலை போல இருக்குன்னு கொஞ்சம் உரத்த குரல்ல, விஜயவாடாலேருந்து மத்ராஸ் வழியாக தானே வரணும் அப்படின்னார். பெரியவா, இல்லை நீ மத்ராஸ்ல இருந்து தான் வந்திருக்க. அதுக்கு மேலே பெரியவா கிட்ட வாதாட விரும்பாமல் பிரசாதம் வாங்கிட்டு சென்னைக்கு வந்தார். அங்கே கொஞ்சம் சொந்த வேலை இருந்தது. செகந்திராபாத்தில் இருந்த தன்னோட மேலதிகாரிக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாரம் லீவு கேட்டார். அந்த மேலதிகாரி உடனே, உனக்கு சென்னைக்கு மாற்றல் ஆயிருக்கு அப்படின்னார். அந்த பக்தர், நான் மெட்ராஸ்க்கு மாற்றல் கேட்கல சார், செகந்திராபாத்துக்கு தான் கேட்டிருந்தேன்னார். உங்களை நாளைக்கு ரிலீவ் பண்ணணும், உடனே போய் ரிலீவிங் ஆர்டரை வாங்கிட்டு சென்னை ஆஃபீஸில் சேர்ந்துடுங்கோன்னார்.
அவரோட சென்னை மாற்றல் உத்தரவோட ஒரு பிரதி அவருக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பெரியவா கைக்கு போயிருக்குமோ? இல்லை, நீ மத்ராஸ்லேருந்து தான் வந்திருக்கேன்னு பெரியவா சொன்ன அந்த நிமிஷத்தில் அவர் மாற்றலாகி சென்னை அதிகாரியாக தான் இருந்திருக்கார். நாம் செய்யக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கவலையே படாமல் எல்லா சுமைகளையும் பெரியவா பாதத்தில் போட்டுட்டு நிம்மதியாக அவரை பிரார்த்தனை பண்ணினா போகிறோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.